மக்கள் தங்களுடைய வீடுகளிலிருந்து தப்பி ஓடி இருக்கிறார்கள். டெல் அவீவ் ஜெருசலத்தினுடைய அந்த நெடுஞ்சாலை என்பது மிகப்பெரிய டிராபிக் ஜாமால ஸ்தம்பித்து போய் இருக்கிறது. வாகனங்களில் தப்பிக்க முடியாமல் ஆயிரக்கணக்கான வாகனங்களை விட்டுவிட்டு வெறுங்காலோடு ஓடக்கூடிய அளவிற்கான சூழல் என்பது உருவாகி இருக்கிறது.
סע.
אבל תעשי, תעשי וידאו.
גונבים למכוניות לנסוע. לא, תיסע מהר.
אני נוסע, תעשי וידאו.
יש וידאו, תעוף, תיסע.
תראי מה זה, על הכביש, על הכביש.
לא, יהודה, אם אתה לא טס מהר אני הורגת אותך.
אנחנו בתוך האש.
לא, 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 לא!
פה, תעלה!
காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் எவ்வாறு துரத்தப்பட்டு வீடுகள் இழந்து அலைந்தார்களோ அவ்வாறு பலர் அவ்வாறு அலையக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் சிரமப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். பச்சிளம் குழந்தைகள் இன்னும் கஷ்டப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த நேரத்தில் அரசியல் செய்வதற்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு தவறவில்லை. இந்த தீயை ஏற்படுத்தியது பாலஸ்தீனர்கள் என்று சொல்லியிருக்கிறார். பாலஸ்தீனர்கள் ஜெருசலம் என்கின்ற நகரை நாங்கள் விரும்புகிறோம் என்று சொல்கிறார்கள், ஆனால் அந்த நகரத்தையே எரிக்கிறார்கள் என்று அயோக்கியத்தனமான ஒரு பேச்சை வந்து அவர் பேசியிருக்கிறார். இவர் பேசக்கூடிய இந்த பேச்சுக்கும் இங்கே இந்தியாவில் மோடி பேசக்கூடிய ஒரு பேச்சிற்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. தங்களுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் அவர்கள் இப்படிப்பட்ட பேச்சுக்களை பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகள், செய்தி சேனல்கள், யூடியூப் வலைதளங்களில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் சில நாட்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தியை நாம் பார்க்கவிருக்கின்றோம். இஸ்ரேலினுடைய ஜெருசலம் நகரில் மிகப்பெரிய காட்டுத்தீயானது பரவி சுமார் ஐயாயிரம் ஏக்கர் நிலங்களை எரித்து சாம்பலாக்கியதாக செய்திகள் வந்திருக்கின்றன. இந்த தீ என்பது மிக கடுமையான அளவிற்கு பரவியதனுடைய விளைவாக இது தேசிய பேரிடராக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவால் அறிவிக்கப்பட்டு உலக நாடுகளினுடைய ஒத்துழைப்பு, உலக நாடுகளுடைய உதவி என்பது கோரப்பட்டு இருக்கிறது. தற்போது இந்த தீ தடுத்து நிறுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டு இருந்தாலும் இது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம், இது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பயம் என்பது கொஞ்சம் நஞ்சமாக இருப்பதாக தெரியவில்லை. கடந்த இரண்டரை மூன்று நாட்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தீ வியாழன் வெள்ளி என்று ஆரம்பித்து நடந்து தற்போது தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படக்கூடிய இந்த தீயானது சுமார் ஐயாயிரம் ஏக்கர் நிலங்களை எரித்து சாம்பலாக்கி இருக்கிறது. இருபத்தி எட்டிற்கும் அதிகமான நபர்கள் இந்த தீயினால் பாதிக்கப்பட்டு மூச்சடைப்பு மற்றும் தீக்காயங்களினால் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த தீயானது பெரிய அளவிற்கு அச்சத்தை ஏற்படுத்தியதனுடைய விளைவாக இந்த தீயை அணைப்பதற்காக நூற்றி ஐம்பது நூற்றி அறுபதற்கும் அதிகமான தீயணைப்பு படைகள் இதில் ஈடுபடுத்தப்பட்டது. இதில் மிலிட்டரி கொண்டு வந்து சேர்க்கப்பட்டு இருக்கிறது. சாதாரணமான மக்களில் இருந்து பெரும்பான்மையான இராணுவ வீரர்கள் வரை இந்த தீயை அணைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். வானிலிருந்து அந்த தீயை அணைப்பதற்காக தூவப்படக்கூடிய பொடி, தீ அணைப்பதற்காக ஹெலிகாப்டர், ஏரோப்ளேன் மாதிரியான வாகனங்கள் இதற்காக பயன்படுத்தப்பட்டு இருக்கின்றன. உலகில் யாருடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் மிகப்பெரிய அளவிற்கு தொழில்நுட்பத்தில் முன்னேறி இருக்கிறோம் என்று மார்தட்டி கொண்டிருந்த இஸ்ரேல் காசாவின் மீது நடத்தக்கூடிய போரில் கூட கொஞ்சம் கூட கருணை காட்டாமல் யார் தடுத்தாலும் நிறுத்த மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருந்த இஸ்ரேலானது இந்த தீ பரவத் தொடங்கியவுடன் சர்வதேச நாடுகளுடைய ஒத்துழைப்பை கேட்டதனுடைய அடிப்படையில் Italy, Cyprus, Greece, Macedonia, Croatia மாதிரியான நாடுகள் உதவ முன்வந்து தங்களுடைய தீயணைப்பு படையை அனுப்பி வானிலிருந்து ஏவப்படக்கூடிய அந்த தீயணைக்கும் எந்திரங்களின் மூலமாக அவர்கள் வந்து அந்த தீயை அணைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அது பெரிய அளவிற்கு தீயை கட்டுப்படுத்தி இருப்பதாக தற்போது அறிய முடிகிறது. அதை தாண்டி பிரான்ஸ் முதலான நாடுகளும் இதற்கு உதவுவதற்கு முன்வந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போ இது வந்து ஒரு நேஷனல் எமர்ஜென்சியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய இண்டிபெண்டன்ஸ் டே வந்து நிறுத்தப்பட்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் மக்கள் எல்லாம் பயத்தினுடைய விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்திருக்கிறார்கள். மக்கள் தங்களுடைய வீடுகளிலிருந்து தப்பி ஓடி இருக்கிறார்கள்.
סע. נותנים למכוניות לנסוע.
אבל תעשי, תעשי וידאו.
לא, תיסע מהר.
אני נוסע, תעשי וידאו.
יש וידאו, תעוף, תיסע.
תראי מה זה, על הכביש, על הכביש.
לא, יהודה, אם אתה לא טס מהר אני הורגת אותך.
אנחנו בתוך האש.
לא, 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 לא!
שב פה, תעלה!
டெல் அவீவ் ஜெருசலத்தினுடைய அந்த நெடுஞ்சாலை என்பது மிகப்பெரிய டிராபிக் ஜாமால வந்து ஸ்தம்பித்து போய் இருக்கிறது. வாகனங்களில் தப்பிக்க முடியாமல் ஆயிரக்கணக்கான வாகனங்களை விட்டுவிட்டு வெறுங்காலோடு ஓடக்கூடிய அளவிற்கான சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் எவ்வாறு துரத்தப்பட்டு வீடுகள் இழந்து அலைந்தார்களோ அவ்வாறு பலர் அவ்வாறு அலையக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. தற்போது தீ நிறுத்தப்பட்டதனுடைய விளைவாக மக்கள் எல்லாம் வீடு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு சூழல் என்பது வந்திருக்கிறது. இது எவ்வாறுபட்ட ஒரு விஷயங்களை ஏற்படுத்துகிறது என்றால், இயற்கையின் முன்னால் மனிதர்கள் மிக சாதாரணமானவர்கள் என்கின்ற ஒரு எண்ணத்தை மிக முக்கியமாக இஸ்ரேலியர்களுக்கு ஏற்படுத்தி இருக்க வேண்டும். தங்களுக்கு மேல் யாரும் இல்லை என்கின்ற ஒரு மமதையில் இருந்த அவர்களுக்கு அவர்களுடைய மமதையை அடக்கக்கூடிய வகையில் ஒரு செயலாக இந்த செயல்கள் வந்து ஈடுபட்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் அரசியல் செய்வதற்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து தவறவில்லை. இந்த தீக்கு காரணமாக பதினெட்டு பேர் அரசு செய்யப்பட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த தீயை ஏற்படுத்தியது பாலஸ்தீனர்கள் என்று சொல்லியிருக்கிறார். பாலஸ்தீனியர்கள் ஜெருசலம் என்கின்ற நகரை நாங்கள் விரும்புகிறோம் என்று சொல்கிறார்கள், ஆனால் அந்த நகரத்தையே எரிக்கிறார்கள் என்று ஒரு அயோக்கியத்தனமான ஒரு பேச்சை வந்து அவர் பேசியிருக்கிறார். இவர் பேசக்கூடிய இந்த பேச்சுக்கும் இங்கே இந்தியாவில் மோடி பேசக்கூடிய ஒரு பேச்சிற்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. தங்களுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் அவர்கள் இப்படிப்பட்ட பேச்சுக்களை பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இதை நாம் சொல்லவில்லை. இஸ்ரேலினுடைய உளவுத்துறையாக இருக்கக்கூடிய மொசாதினுடைய முன்னாள் தலைவராக இருக்கக்கூடியவர் தற்போது சொல்லியிருக்கிறார். என்ன அளவிற்கு என்றால், தற்போது காசாவில் இன்னும் போரை நடத்தி கொண்டு இருக்கிறது. இடையில் நிறுத்தப்பட்ட அந்த போரானது மார்ச் பதினெட்டாம் தேதி தொடங்கி மீண்டும் அந்த போர் என்பது நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த நடத்துவதற்கான காரணம் என்பது தன்னுடைய ஆட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்காக என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
அப்படிப்பட்ட வார்த்தைகளைத்தான் இந்த தீ அணைப்பு பணியின் போதும் கூட அவர் செய்திருக்கிறார். பதினெட்டு பேரை அரசு செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் போலீஸ் துறையே மூன்று பேரை தான் அரசு செய்திருக்கிறோம் என்று சொல்கிறது. ஒரு சில பத்திரிகைகளில் ஒரே ஒருவர் வந்து அரசு செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த ஒருவர் கூட இந்த தீயை வைத்ததற்காக அரசு செய்யப்படவில்லை. அவர்கள் வேறு சில இடங்களில் தீ வைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார்கள் என்பதற்காக அரசு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி தற்போது கே கே எல் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த பெண்மணி சொல்லியிருக்கிறார், இந்த தீ விஷயத்திற்கும் பின்னணியில் எந்த தீவிரவாத அமைப்பிற்கும் சம்பந்தம் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறார். மாறாக இந்த தீ விபத்தானது வெப்பம், கடுமையான காற்று, அதிகமான வெப்பத்தினால் இந்த தீ என்பது உருவாகி இருக்கிறது, நிறைய புற்கள் முளைத்ததனால் இந்த தீ என்பது உருவாகி இருக்கிறது என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். அப்போ போலீஸ் மறுக்கக்கூடிய நிலையில், தீயணைப்பு படை மறுக்கக்கூடிய நேரத்தில் பெஞ்சமின் நெதன்யாகு என்பது ஒரு பொய்யை சொல்லி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அதே மாதிரி ஜூயிஷ் நேஷனல் ஃபண்ட் அழைக்கப்படக்கூடிய ஒரு பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், ஹிஸ்புல்லா என்கின்ற ஒரு ராணுவம் அனுப்பிய அந்த ஏவுகணை போய் விழுந்துதான் அது பற்றி எரிகிறது என்கின்ற ஒரு சூழலை சொல்லியிருக்கிறார். இதையும் நீங்கள் பஹல்காமுடைய செயலியும் நீங்கள் ஒப்பிட்டு பார்ப்பீர்களானால், பஹல்காமில் வந்து கொல்லப்பட்டதை வந்து எவ்வாறு அரசியலாக்குவதற்கு முயற்சித்தார்களோ, எவ்வாறு இஸ்லாமிய வெறுப்பை உருவாக்குவதற்கு முயற்சித்தார்களோ, இஸ்லாமியர்களின் மீது அந்த வெறுப்பை கொண்டு வருவதற்காக என்னென்ன காரியங்களை எல்லாம் இங்கே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை இந்த யூத மீடியாக்கள் இருக்கக்கூடிய சிலர் செய்கிறார்கள். அப்போ இந்த வெறுப்பு பிரச்சாரம் என்பது யூதர்களும் மட்டுமல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய சங்க பரிவாரங்களுடைய வழக்கமாக இருக்கிறது. தங்களுக்கு எதிராக அப்பாவிகள் யாராவது கிடைத்து விடுவார்களே ஆனால் அவர்களின் மீது பழியை போட்டு தப்பிக்கக்கூடிய ஒரு வேலையை இவர்கள் செய்யக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. பெஹல்காம் விஷயத்தை பொறுத்தவரையில் நடந்த தாக்குதல் என்பதும் அவர்களை சுட்டுக் கொன்றது என்பதும் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது செய்த காரியம் என்பது தவறானது. செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை இஸ்லாமியர்கள் ஒருவரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் மனிதர்கள் இல்லை, இஸ்லாமியர்கள் இல்லை, அவர்கள் விலங்குகளுக்கு ஒப்பானவர்கள் என்று நாம் பேசிக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் அதை எவ்வாறு இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஒரு வெறுப்பை ஏற்படுத்துவதற்காக இங்கு இருக்கக்கூடிய ஆளும் பிஜேபி அரசாங்கம் பயன்படுத்திக் கொள்கிறதோ, அவ்வாறு இங்கே உருவாகி இருக்கக்கூடிய காட்டு தீயின் மூலமாக ஏற்கனவே அவர்களுக்கு எதிரிகளாக இருக்கக்கூடியவர்களின் மீது அந்த பழியை போட்டு அரசியல் லாபத்தை அடைவதற்காக பெஞ்சமின் நெத்தன்யாகு முயற்சிக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டை இங்கு இருக்கக்கூடிய மக்கள் என்பவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இந்த தீ எரிந்து கொண்டிருக்கக்கூடிய இதே நேரத்தில் காசாவின் மீது இருக்கக்கூடிய தாக்குதலை வந்து இஸ்ரேல் என்பது செய்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் பெரிய பின்னடைவை இஸ்ரேல் சந்தித்ததாக சொல்லப்படுகிறது. காசாவில் அங்கே இருக்கக்கூடிய ரஃபா என்கின்ற பகுதியில் இஸ்ரேல் ராணுவத்திற்கு எதிராக ஹமாஸினுடைய அல் கசாம் என்கின்ற அந்த பிரிவை சார்ந்தவர்கள் ஒரு பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி ஏராளமான ஐடிஎஃப் சோல்ஜர்களை வந்து கொன்றிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி என்பது வெளியாகி கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி வந்து இஸ்ரேலினுடைய டெக்னிக்கல் விங்கை சார்ந்த ஒரு படை வீரரை மறந்து அவர்கள் காசாவை விட்டு அவர்கள் சென்றதாகவும், விட்டு போன அந்த நபர் நடந்தே இஸ்ரேலினுடைய எல்லையை கடப்பதற்காக முயற்சிக்கக்கூடிய நேரத்தில் அவரை ஐடிஎஃப் சோல்ஜர் என்று கூட தெரியாமல் அங்கே இருக்கக்கூடிய மற்றொரு படைப்பிரிவு சுட்டுக் கொண்டதாகவும் செய்திகள் வந்து இருக்கின்றன. அதே மாதிரி இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ரிசர்வ் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் என்று சொல்லக்கூடிய அவர்கள் இனிமேல் நாங்கள் போரில் பங்கேற்க மாட்டோம் என்கின்ற அளவிற்கு நிறைய பேர் கையெழுத்துக்களை எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு செயல் என்பது நடந்து கொண்டு இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய விமானப்படை, அங்கே இருக்கக்கூடிய கப்பல் படையை சார்ந்தவர்கள் எல்லாம் நாங்கள் இந்த போரில் இனிமேல் கலந்து கொள்ள மாட்டோம் என்று கையெழுத்திட்டு இருக்கிறார்கள். மக்களில் பெரும்பாலானவர்கள் அங்கே அந்த சதுக்கங்களில் நின்று கொண்டு இந்த போரை உடனடியாக நிறுத்த வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய பிணைய கைதிகளை கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு போராட்டத்தை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் இஸ்ரேலினுடைய முன்னாள் மொசாதினுடைய தலைவராக இருந்தவர் வந்து சொல்லியிருக்கிறார், பெஞ்சமின் நெத்தன்யாகு என்பவர் இந்த போரை வந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக நடத்துகிறார், இவருக்கு எந்த வகையிலும் அங்கே இருக்கக்கூடிய பிணை கைதிகளை குறித்து எந்த விதமான நல்ல எண்ணமும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அந்த பணைய கைதிகளை காப்பாற்றுவதை காட்டிலும் நாட்டிற்காக அந்த ஹமாஸை வந்து அழித்தொழிப்பதுதான் சிறந்தது என்று சொல்லிக்கொண்டு இந்த போரை நடத்துகிறார். இந்த போர் எப்போது முடியும் என்று தெரியவில்லை. இன்னும் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் சிரமப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். பச்சிலம் குழந்தைகள் இன்னும் கஷ்டப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. உணவுக்கு வழி இல்லாமல் அங்கே இறக்கக்கூடிய இளம் சிறுவர்களும் குழந்தைகளும் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலைத்தான் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதே நேரத்தில் ஏமனில் இருந்து ஹவுதிக்கள் ஏவிய இரண்டு ஏவுகணைகள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ரமாத் டேவிட் என்று சொல்லக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அவர்களினுடைய ஏர்பேஸில் ஒரு பெரிய ஏவுகணை வந்து விழுந்ததாகவும் இன்னொரு ஏவுகணை வந்து மேலே சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சில நேரங்களுக்கு முன்னால் ஹைஃபா என்கின்ற ஒரு துறைமுகத்தின் மீதும் ஹவுதிகள் வந்து பெரிய ஏவுகணை தாக்குதல்களை வந்து நடத்தி இருக்கின்றார்கள். அப்போ இந்த போர் எப்போது முடியும் என்று தெரியாமல் சென்று கொண்டு இருக்கிறது. எந்த அளவிற்கு அவர்கள் குறைவானவர்களாக இருந்தாலும் ஹமாஸை சார்ந்தவர்கள் அந்த போரை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஹவுதிகளும் இந்த போரிலே பெரிய அளவிற்கு விட்டு கொடுக்காமல் தாக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து நாம் பார்க்கிறோம். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் இதை எதிர்த்து களங்களில் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த காட்டுத்தீயானது மிகப்பெரிய ஒரு அச்சத்தை இஸ்ரேலிய மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. மக்களை குறித்தும் இறைவனை குறித்தும் இயற்கை நியதிகளை குறித்தும் பயம் இருக்கக்கூடியவர்கள், அதற்காக வருத்தப்படக்கூடியவர்கள், அதை குறித்து யோசிக்கக்கூடியவர்கள் இந்த போரை தொடர்ந்து நடத்த மாட்டார்கள். ஆனால் இஸ்ரேலினுடைய பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல ஜியோனிச சித்தாந்தத்தை உடையவர்களும் இந்த சித்தாந்தங்களுக்கு, இந்த எண்ணங்களுக்கு, இந்த நல்ல விஷயங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே இவர்கள் இந்த போரை தொடர்ந்து நடத்தட்டும், அவர்களுக்கு மிகப்பெரிய இழிவை இறைவன் தரட்டும் என்று பிரார்த்தித்தவர்களாக நாம் இந்த உரையை முடித்துக் கொள்கின்றோம். வாஹிர்துவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ்.
الله أكبر الله أكبر.